Doctor Plus YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Mohammed Ibrahim, consultant cardiac surgeon working in SIMS Hospitals, Vadapalani. இன்னைக்கு நம்ம will talk about prevention of heart attack. எப்படி heart attack இல்லை ஹார்ட் சம்பந்தமான அந்த இரத்த குழாய் அடைப்புகளை வராமல் தடுக்கிறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். Heart attack அப்படின்னு சொன்னால் இருதயத்துக்கு போகிற இரத்த குழாயில் சடனாக வந்து தடை ஏற்படுறது. அது நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதை வந்து மெயினாக வந்து அத்ரோஸ்க்ளரோட்டிக் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா இரத்த குழாய்களில் வந்து படிமன் மாதிரி ஏற்பட்டு அதில் வந்து கால்சியம் இல்லை கொலஸ்ட்ரால் டெபாசிட் ஆகி அந்த ஸ்மூத்தாக போக வேண்டிய அந்த ரத்தத்தோட பாதை வந்து ஒரு மாதிரி மேடு மேடாக ஆயிட்டு அந்த மேடுகள் வந்து சடனாக விரிசல் விட்டு வெடிப்பு மாதிரி ஏற்பட்டு அந்த வெடிப்புல வந்து ரத்தம் உறைஞ்சிரும். அதுதான் major cause for heart attack. ரெண்டாவது காமன் காஸ் வந்து த்ராம்பாட்டிக் அக்ளூஷன் சொல்லுவோம். அதாவது சடனாக வந்து இருதயத்துல இரத்த குழாய்கள் வந்து சாதாரணமாகவே இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து வீக்கம் ஏற்பட்டு அந்த வீக்கத்துல வந்து ரத்தத்தோட போக்கு ரொம்ப ஸ்லோவாகி அந்த ஸ்லோனஸ்னால ரத்தம் வந்து உறைந்து போய் அந்த உறைவு ஏற்பட்டு அதனால வந்து கிளாட் ஆகி heart attack வரலாம். ஸோ இது ஏன் வருது, என்ன காரணம் அப்படின்னா மெயினான ரிஸ்க் ஃபேக்டர்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ். நம்ம ஊரில் சுகர் பேஷண்ட்டுங்களுக்கு இந்த இரத்த குழாயினுடைய பாதிப்பு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அவங்களுக்கு 20 வருஷம் 15 வருஷத்துக்கு மேலே டயபெட்டிஸ் இருக்குது, அவங்க சரியாக அதை பராமரிக்கலை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து இந்த ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரெண்டாவது மெயின் ரீசன் வந்து ஸ்மோக்கிங். ஸ்மோக் பண்ணுறவங்க அவங்களுக்குமே வந்து என்ன ஆகும்னா இரத்த குழாய்களில் வந்து ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்புறம் ரொம்ப ஹை ஃபேட்டி ஃபுட்டு, டயட் வந்து ரொம்ப ப்ராப்பராக வாட்ச் பண்ணாமல் கண்ணா பின்னான்னு சாப்பிட்றது, கண்ட நேரத்தில் சாப்பிட்றது, இந்த மாதிரி செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாயிட்டு அதனால இரத்த குழாய் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மற்ற காரணங்கள் ஜெனட்டிக், ஃபெமிலியல் அப்படின்னா எப்படின்னா அவங்களுடைய தாய் தந்தைக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வந்து அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய சில்ட்ரனுக்கு வர்றது கண்டிப்பாக ரிஸ்க்கு நார்மலை விட கண்டிப்பாக கூடுதலாக இருக்கும்.
ஜெனட்டிக்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு இயற்கையாகவே வந்து இரத்த குழாய்கள் ப்ராப்ளம் உருவாகிறதுக்கான தன்மைகள் அவங்களுக்கு இருக்கலாம், கிளாட் ஆகிற தன்மைகள் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா அவங்களுமே வந்து சீக்கிரமாக ஸ்க்ரீன் பண்ணிக்கணும், அவங்களும் டயட் ஹேபிட்ஸை மாடிஃபை பண்ணிக்கணும். ஸோ இதெல்லாம் தான் major risk factor for heart attack. First and foremost வந்து diabetes, smoking, unhealthy diet habits, genetic or familial reasons, அப்புறம் ரொம்ப செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல், ஒழுங்கானபடி எக்ஸசைஸோ இல்லை எந்த விதமான ஆக்டிவிட்டியே இல்லாமல் ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்கிறது, திரும்ப வீட்டுக்கு போகிறது, சாப்பிட்றது, தூங்குறது, இந்த மாதிரி ரொம்ப செடன்ட்ரியாக லைஃப் ஸ்டைல் வச்சுருக்கிறவங்களுக்கும் ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இது எப்படி தவிர்க்கிறது, heart attack வராமல் நம்ம எப்படியெல்லாம் என்னென்ன பண்ணலாம் தவிர்க்கலாம் அப்படின்னா, you have to move அப்படின்னா டெய்லி நடக்கணும், வாக்கிங் மெயினாக பண்ணணும். You have to keep yourself active. Exercise, ஒரு ஃபார்ம் ஆஃப் எக்ஸசைஸ் ஏதாவது ஒன்று பண்ணணும். யங் பேஷண்ட்ஸ், யங் பீப்புள்னா they have to two கொஞ்சம் நல்ல ஸ்ட்ரெனுவஸ் ஆக்டிவிட்டி எக்ஸசைஸே கொஞ்சம் பண்ணி அவங்க வந்து அவங்களுடைய எக்ஸஸ் எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்ணணும். ரெண்டாவது மெயின், இப்போ சுகர் இருக்குது, அவங்க வந்து சுகரை கண்டிப்பாக கவனித்து கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கான ப்ராப்பர் செக்கப்ஸ் பண்ணி அதை வந்து ஒன்ஸ் இன் 3 months இல்லை 6 months வந்து ஸ்க்ரீன் பண்ணி அவங்க அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். அவங்களுமே ரெகுலராக வாக்கிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். டயபெட்டிஸ் பேஷண்ட்டுமே சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் சரி, ஹார்ட் ஹெல்த்துக்கும் சரி ரெகுலராக வாக்கிங் பண்ணணும். எனக்கு வாக்கிங் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, என்னால் நடக்கவே முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய ஒர்க் டைம்லேயே ஒரு சின்ன டைம் அவுட் எடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் உங்கள் பில்டிங்லேயே நடக்கிறதா இருக்கட்டும், இல்லை லிஃப்ட் யூஸ் பண்ணுறீங்க ரெகுலராக அப்படின்னா லிஃப்ட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு 2 ஃப்ளோர்ஸ் இல்லை 3 ஃப்ளோர்ஸ் பொறுமையாக படி கிளைம் பண்ணுறது, அந்த மாதிரி உங்களுடைய டே டு டே லைஃப்பில் ஏதாவது ஒரு சின்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை இன்கார்பரேட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஆஃப் லேட் நிறைய பேர் வந்து அந்த ஸ்டெப்ஸை கால்குலேட் பண்ணுறாங்க. 10,000 ஸ்டெப்ஸ் ஒரு நாளைக்கு அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் வச்சு they are doing. That is a good habit. டெஃபினட்டாக வந்து வாக் பண்ணுறது, ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணி உங்களை ஆக்டிவாக வச்சுக்கிறது is very good for not only for cardiac, ஜென்ரலாக உங்களுடைய ஜாயின்ஸ்க்கு, உங்களுடைய மசில் ஹெல்த்துக்கு, போன் ஹெல்த்துக்கு எல்லாமே வந்து walking is a very good activity.
Smoking பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் டெஃபினட்டாக அதை ஸ்டாப் பண்ணணும். Any amount of smoking is not advisable. கண்டிப்பாக smoke is a very very dangerous thing, not only for heart, லங்ஸுக்கும் சரி, மற்ற உறுப்புகளுக்கும் சரி. Smoking is a very very dangerous thing. அது கண்டிப்பாக நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். That will definitely prevent heart attack. அதை நீங்கள் இன்னைக்கு நிறுத்தினாலும் வித்தின் அ வீக் உங்களுடைய சிஸ்டமில் அதனுடைய சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் ஸ்லோவாக வேர் ஆஃப் ஆகிடும். அதனால வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே கண்டிப்பாக கம்மியாகும். ஸோ அந்த ஹேபிட்டை நீங்கள் கண்டிப்பாக கட் டவுன் பண்ணணும். ரெண்டாவது, அதுக்கடுத்து you have to reduce weight. நீங்கள் இன்கேஸ் ஒபீஸாக இருக்கீங்க, எக்ஸஸ் வெயிட்ல இருக்கீங்கன்னு சொன்னால் வெயிட்டை கம்மி பண்ணுறது again it's indirect risk factor for heart related problems. Weight cut down பண்ணாலும் சடன் ஹார்ட் அட்டாக்ஸை நீங்கள் ப்ரிவென்ட் பண்ணலாம். So these are the ways to prevent sudden heart attacks and heart related இஷ்யூஸை முடிஞ்சளவு நம்ம தள்ளி வைக்கிறதுக்கு these are the ways.